Hi guys, உங்க முப்படை பயிற்சி மையத்தில் T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான புதிய வகுப்புகள் என்று துவங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி. ஸோ ஜனவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா T N U S R B S ஐக்காக full ஃபிளெஜ்டா patches வந்து ஆஃப்லைன்ல போக இருக்குது. ஸோ வந்து விருப்பமுள்ள ஜாயின் பண்ண வேண்டிய நபர்கள் வேலூரா இருந்தா seven two double zero four double zero three nine five அல்லது த்ரீ நைன் எயிட் என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்க. திருச்சியா இருந்தா eight triple one zero seven zero seven zero six அல்லது செவன் ஜீரோ எயிட் என்ற நம்பருக்கு கால் பண்ணி அதற்கான டீடைல்ஸ் கேட்டுக்கோங்க. ஸோ சைரன் டெஸ்ட் பேட்ச் ஜனவரி இருபத்தி ரெண்டுல இருந்து துவங்கக்கூடிய இந்த சைரன் டெஸ்ட் பேட்ச் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஒரே கட்டணத்துல இரண்டு டெஸ்ட் பேட்ச் நீங்க வந்து என்ன பண்ணலாம், எழுதி பார்க்கலாம். கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கேள்விகளை நீங்க ஒரே ஷாட்ல உட்கார்ந்து அட்டன் பண்ணலாம். சோ இதற்கு ஜனவரி பதினெட்டுக்குள்ள அட்மிஷன் செய்யறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஒரே கட்டணத்துல இரண்டு டெஸ்ட் பேட்ச்க்கான ஆஃபர் இருக்கும். சோ ஜனவரி பதினெட்டுக்குள்ள அட்மிஷன் நீங்க செஞ்சுட்டீங்கன்னா நீங்க இந்த ஃபீஸ்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச், அதாவது இப்போ ஒரு டெஸ்ட் பேட்ச் எக்ஸாம் கிட்ட நோட்டிபிகேஷன் வந்தோடனே அதுக்கு ஃபோக்கஸ் பண்ண மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் எடுத்து டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணலாம். சோ ஜனவரி இருபத்தி ரெண்டுல இருந்து தொடங்குற இந்த டெஸ்ட் பேட்ச் பத்தின டீடைல்ஸ் வேணும்னாலும் இந்த நம்பருக்கே நீங்க கால் பண்ணி அதுக்கான டீடைல்ஸை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு இந்த கணக்கை எப்படி சுலபமாக போடலான்ற டாபிக் கீழே நம்ம வந்து ஒரு முக்கியமான கேள்வி தான் பார்க்க போகிறோம். அதிகப்படியான காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல கேட்டுட்டு இருக்காங்க. அது எய்தர் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ஆகட்டும், இல்லை T N U S R B S I P C exam ஆகட்டும், இந்த மாதிரி ஒரு கேள்விகள் கேட்பாங்க. அது எப்படி சுலபமாக பார்த்தோன்னே போட்டுட்டு நம்ம போகிறது. ஏன்னா நம்மளை பொறுத்தவரைக்கும் கணக்கை எவ்வளோ சீக்கிரம் புரியுறோமோ அவ்வளோ சீக்கிரம் நமக்கு நல்லது இல்லை. ஸோ அந்த மாதிரி எப்படி இந்த சம்மை போடலான்றதான் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளை பொறுத்தவரையும் ஃப்ராக்ஷன் பின்னங்கள் அப்படின்னு ஒரு கொஷின் வரப்போகுது. ஃப்ராக்ஷன்ல இருந்து பின்னம், ஓகேவா? ஸோ பின்னங்கள்ல இருந்து கொஷின் வரப்போகுது. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ராப்பர் ஃப்ராக்ஷன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோ, ப்ராப்பர் ஃப்ராக்ஷன். அடுத்தது இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோ. இது தெரிஞ்சுட்டாதான் நம்ம ஈஸியா கொஷினுக்குள்ள போக போறோம், ஓகேவா? ஸோ ப்ராப்பர் ஃப்ராக்ஷன்னா ப்ராப்பரா டிவைட் ஆகணும். ஃப்ராக்ஷனால என்ன, பின்னம் பாயிண்ட்ல வர்றது தான். ஸோ இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன்னா அது என்னன்னு தெரியுது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்போ நியூமரேட்டர் வேல்யூ சின்னதாக இருந்து டினாமினேட்டர் வேல்யூ பெருசாக இருந்துச்சுன்னா அது ப்ராப்பர் ஃப்ராக்ஷன். இதே டினா நியூமரேட்டர் வேல்யூ பெருசாக இருந்து டினாமினேட்டர் வேல்யூ சின்னதாக இருந்துச்சுன்னா அது இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன். அப்போ ப்ராப்பர் ஃப்ராக்ஷன்னா நியூமரேட்டர் சின்னதாக இருக்கணும், டினாமினேட்டர் பெருசாக இருக்கணும். இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன்னா டினாமினேட்டர் சின்னதாக பெருசாக இருக்கணும், நியூமரேட்டர் சின்னதாக இருக்கணும். அப்போ தமிழில் சொல்றதா இருந்தால் என்னன்னு சொல்லுவீங்க? தகு பின்னம், தகா பின்னம், ஓகேவா? தகு பின்னம், தகா பின்னம் சொல்லுவாங்க. ஸோ இது ரெண்டுத்தையும். ஸோ இதுதான் ப்ராப்பர் அண்ட் இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனுக்கான ஒரு வித்தியாசம். ஸோ இப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா, ஒரு மூணு டைப் ஆஃப் கொஷின்ஸ் வந்து இந்த ஃப்ராக்ஷன்ல எப்படி கேட்பாங்க எக்ஸாம்ல, அதை எப்படி அட்டன் பண்ண போறீங்க அப்படின்றத தான் தெரிஞ்சுக்க போறீங்க. ஸோ நான் வந்து கொஷின் ஃபர்ஸ்ட் எழுதி போட்டுடுறேன். ஃபிஃப்டீன் பை சிக்ஸ்டீன், அடுத்தது nineteen by twenty, twenty four by twenty five, thirty four by thirty five. இந்த மாதிரி ஒரு அஞ்சு ஃப்ராக்ஷன் கொடுத்துட்டு which one is greater அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவற்றில் பெரிய பெரிய பின்னம் எது? Which one is கிரேட்டர். இந்த மாதிரி உனக்கு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. Larger fraction or greater fraction, எது வந்து இவற்றில் பெரிய பின்னம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ வந்து ஒரு ஷார்ட்கட் தான். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, நியூமரேட்டருக்கும் டினாமினேட்டருக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. நியூமரேட்டர் அண்ட் டினாமினேட்டருக்குள்ள வித்தியாசம். ஸோ இப்போ பதினஞ்சுக்கும் பதினாறுக்கும் என்ன வித்தியாசம்? ஒன்று. பத்தொன்பதுக்கு இருபதுக்கும் என்ன வித்தியாசம்? ஒன்று. இருபத்தி நாலுக்கு இருபத்தஞ்சுக்கும் ஒன்று, முப்பத்தி நாலுக்கு முப்பத்தஞ்சுக்கும் ஒன்று. அப்போ நியூமரேட்டருக்கும் டினாமினேட்டருக்கும் வித்தியாசம் ஒன்று வந்துச்சுன்னா இதுல எது பெரிய நம்பர் இருக்கோ நியூமரேட்டர், அதுதான் பெரிய பின்னம். இப்போ இதுல எது பெரிய நம்பர்? முப்பத்தி நாலு. ஸோ முப்பத்தி நாலு பை முப்பத்தி அஞ்சு தான் இருக்கிறதுல பெரிய பின்னம், கிரேட்டர் ஃபிராக்ஷன். புரியுதா சொல்றது? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஈஸியா புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கொடுத்துட்டா நீ அந்த மல்டிப்ளிகேஷன் பண்ணி பண்ண வேண்டிய அவசியம்லாம் இல்லை. அது டிஃபரன்ஸ் ஆஃப் ஒன், அந்த ஒன்னை விட அதிகமாக வரும்போது தான் அந்த லாஜிக் யூஸ் பண்ணலாம். மற்றபடி பார்க்கும்போது இது ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். அதாவது மேல இருக்கக்கூடிய நியூமரேட்டருக்கும் கீழே இருக்கக்கூடிய டினாமினேட்டருக்கும் வித்தியாசம் ஒன்று வந்துச்சுன்னா எது பெரிய நம்பரோ அது பெரிய பின்னம், எது சின்ன நம்பரோ அது சிறிய பின்னம். அப்போ ஃபிஃப்டீன் பை சிக்ஸ்டீன் தான் இருக்கிறதுல என்ன ஸ்மாலஸ்ட் ஃப்ராக்ஷன். ஓகேவா? Smallest fraction. அப்போ கொஸ்டின் எப்படி கேட்டாலும் எழுதிருவீங்க. Which one is the smallest fraction கேட்டாங்கன்னா பதினஞ்சு பை பதினாறு. Which one is the largest fraction கேட்டாங்கன்னா முப்பத்தி நாலு பை முப்பத்தி அஞ்சு. அப்போ வித்தியாசம் உனக்கு என்ன வரணுமா? ஒன்று வரணும். சரி, இது அப்படியே ப்ராப்பர் ஃப்ராக்ஷன்ல சொல்லிட்டீங்க. இதே இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக இருந்துச்சுன்னா, அதாவது பதினாறு பை பதினஞ்சு, இருபது பை பத்தொன்பது, இருபத்தஞ்சு பை இருபத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு பை முப்பத்தி நாலு. ஸோ தகு பின்னமாக இருக்கும் போது நான் சொல்லிட்டேன், வித்தியாசம் ஒன்று வரும்போது எது பெருசாக இருக்கோ அது பெரிய ஃப்ராக்ஷன், எது சிறுசாக இருக்கோ அது சிறிய ஃப்ராக்ஷன். இப்போ சொல்லுங்க, இது இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன். இப்போ இதுல எது பெருசு எது சின்னது அப்படின்னு கேட்டாங்கன்னா, பெரிய நம்பர் இந்த முப்பத்தி அஞ்சு பை முப்பத்தி நாலுன்னு இருக்குல்ல, அதுதான் இருக்கிறதுல என்னவா இருக்கும்? ஸ்மாலஸ்ட் ஃப்ராக்ஷனா இருக்கும். ஓகேவா? அதுதான் இருக்கிறதுலே ஸ்மாலஸ்ட் ஃப்ராக்ஷன். சின்ன நம்பர் இருக்கு பார், அதுதான் இருக்கிறதுலே லார்ஜஸ்ட் ஃப்ராக்ஷனாக இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ எது எது என்னென்ன பண்ணணுன்றது இருக்கு, அதை பார்த்தோன்னே சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணலாம், போயிட்டே இருக்கலாம். அப்போ எது ஸ்மாலஸ்ட்டு எது லார்ஜஸ்ட்னு கேட்டாங்கன்னா டக்குன்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. இப்போ ஒன்று ஈஸி தானே, இது ஈஸி தானே. சரி, ஓகே. அடுத்தது அடுத்த ஒரு கொஷின் எழுதி போடுறேன். ஆன்சர் எனக்கு கீழே அப்படியே கமெண்ட் பண்ணிட்டே இருங்க. ஆறு பை ஏழு, அஞ்சு பை ஆறு, ஏழு பை எட்டு, நாலு பை அஞ்சு. இதுல எது ஸ்மாலஸ்ட் எது லார்ஜஸ்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆன்சரை வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகேவா? So please drop your answer at comment box. எனக்கு எனக்கு பார்த்தோன்னே டக்குன்னு சொல்லணும். ஏன்னா இதில் பார்த்தாலே தெரியுது டிஃப்ரென்ஸ் ஆஃப் எல்லாத்துலேயுமே என்ன இருக்கு, ஒன்று தான் இருக்குது. அது ஒன்றை வச்சு இதில் எது லார்ஜஸ்ட் ஃப்ராக்ஷன், அதாவது பெரிய ஃப்ராக்ஷன் இது, அதே மாதிரி ஸ்மாலஸ்ட் ஃப்ராக்ஷன் எதுன்னு சொல்லிட்டு எனக்கு கீழே வந்து இந்த மாதிரி தெளிவாக கொடுத்து ஆன்சர் சொல்லிட்டு போங்க. அப்போ தான் எடுக்கிற எனக்குமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் உனக்கு நடத்துறதுக்கு. அடுத்தடுத்து ஷார்ட்கட் சொல்ல போகிறேன். ஓகேவா? ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் டைப் கொஷின். ஓகேவா? So second type question. இந்த ஃபர்ஸ்ட் டைப் கொஷினில் என்ன வரும்? நியூமரேட்டருக்கும் டினாமினேட்டருக்கும் வித்தியாசம் என்ன வரும்? ஒன்று வரும். அந்த மாதிரி ஒன்று வந்துச்சுன்னா பெரிய நம்பர் பெரிய ஃப்ராக்ஷன், சின்ன நம்பர் சின்ன ஃப்ராக்ஷன். அதே இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனா தலைகீழாக மாறி போட்டுருந்துச்சுன்னா பெரிய நம்பர் தான் சின்ன ஃப்ராக்ஷனாக இருக்கும், சின்ன நம்பர் தான் பெரிய ஃப்ராக்ஷனாக இருக்கும். ஸோ டைப் டூ டைப் டூவை பொறுத்த வரையும் பதினஞ்சு பை பதினாறு, எட்டு பை மூணு, பதினொன்று பை பன்னெண்டு, ஏழு பை எட்டு. இப்போ இந்த மாதிரி நாலு நம்பர் நான் உனக்கு தரேன். பதினஞ்சு பை பதினாறு, எட்டு பை மூணு, பதினொன்று பை பன்னெண்டு, ஏழு பை எட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உனக்கு ப்ராப்பர் ஃப்ராக்ஷன். நான் கோடு போட்டு வச்சிருக்க இந்த மூணுமே என்ன உனக்கு? ப்ராப்பர் ப்ராப்பர் ஃப்ராக்ஷன். இந்த கோடு போடாத இது மட்டும்தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன். இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன். ஓகேவா? கோடு போடாத இது வந்து இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன், மற்ற மூணுமே என்ன? Proper fraction. Okay, நியூமரேட்டரை விட டினாமினேட்டர் அதிகமாக இருக்கும்பொழுது, டினாமினேட்டரை விட நியூமரேட்டர் அதிகமாக இருக்கும்போது என்ன மாறுதல் நடக்க போகுது? இதை தான் டைப் டூல கற்றுக்க போகிறோம். இப்போ இதில் கேட்குறாங்க which one is greater, இவற்றில் பெரிய பின்னம் எது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கொடுத்து கேட்குறான்னா கண்ணை மூடிட்டு சொல்லுவேன், இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனா இருக்கக்கூடிய இதுதான் என்னவா இருக்கணும், இருக்கிறதுலே லார்ஜஸ்டா இருக்கணும். ஏன் அப்படின்னா நியூமரேட்டர் சின்னதா இருக்கும் போது டினாமினேட்டரால் வகுத்தா கண்டிப்பா என்ன ஆகும், பாயிண்ட் ஜீரோ பாயிண்ட் சம்திங்ல தான் ஆன்சர் வர வாய்ப்பு இருக்கு. ஆனா டினா நியூமரேட்டர் பெருசா இருக்கும் போது டினாமினேட்டர் சின்னதா இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஒன் ஆர் ஒன் அபோவ் தான் வேல்யூ வரும். அப்ப இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன்ல இருக்கக்கூடிய இந்த எண்ணு தான் எதுவா இருக்கும், பெருசா இருக்கும். அப்ப இதுல ஸ்மாலஸ்ட் எதுன்னு ஒன்று கேட்குறாங்க அப்படின்னா ஸ்மாலஸ்ட்டை வந்து பார்த்தோன்னே சொல்லிடலாம். இப்போ நம்ம நான் ஆல்ரெடி உனக்கு கற்றுக் கொடுத்துருக்கேன். டிஃபரன்ஸ் ஆஃப் என்ன, ஒன். நியூமரேட்டருக்கும் டினாமினேட்டருக்கும் டிஃபரன்ஸ் என்ன இருக்கு, ஒன்று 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 தான் இருக்கு. அப்படி ஒன்று ஒன்று ஒன்றுன்னு இருக்கும் பொழுது அதுல எது வந்து சின்ன நம்பரா இருக்கும் அதுதான் என்னவா இருந்திருக்கும், ஸ்மாலஸ்ட் ஃப்ராக்ஷனா இருந்திருக்கும். ஸோ ஏழு பை எட்டு தான் இருக்கிறதுலே ஸ்மாலஸ்ட் ஃப்ராக்ஷன். ஓகேவா? அப்போ இந்த மாதிரி நாலு நம்பர்ல எது லார்ஜஸ்ட் ஃபேக்டர்னு கொடுத்தா இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனா எது வருதோ அதுதான், தகா பின்னமா எது வருதோ அதுதான் என்னவா இருக்கும், இருக்கிறதுலே பெரிய ஃப்ராக்ஷனா இருக்கும். தகு பின்னங்கள் மிச்சதெல்லாம் தகு பின்னம் இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனா இருந்தா அதை நம்ம என்ன பண்ணலாம், கம்பேர் பண்ணி ஏழு பை எட்டுன்னு சொல்லிட்டு போயிடலாம். இப்போ இந்த கொஸ்டின்லாம் உனக்கு பார்த்தோன்னே செகண்ட்ஸ்லேயே போட்டுடலாம்ல, ஒரு மூணு செகண்ட் அஞ்சு செகண்ட்லேயே வந்துடும்ல answer. So easiest question. So அடுத்தது இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துட்டு இருந்தது டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒன்று, அதாவது நியூமரேட்டருக்கும் டினாமினேட்டருக்கும் என்ன வரணும், ஒன்று வித்தியாசம் வரணும். இப்போ நீ பார்க்க போற டைப் த்ரீ. ஸோ இது ரொம்ப முக்கியம். இது நான் ரெண்டு மெத்தட்ல உனக்கு கற்றுத்தரேன். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எழுதுறேன், two by five, three by eight, four by nine, five by thirteen and six by eleven.
நமக்கு ரெண்டு நம்பராக கொடுத்தா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் நான் ரெண்டு நம்பர் வச்சு சொல்லிடுறேன். அதுக்கு அடுத்தது வந்து உனக்கு வந்து பெரிய பெருசாக இந்த இது எல்லாத்தையுமே சால்வ் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நல்லா பாருங்க, இவ்வளோ நம்பர்ஸ் கொடுத்துட்டு இதில் லார்ஜஸ்ட் ஃபேக்டர் எதுனா நம்ம டக்கு டக்குன்னு போட்டு தான் ஆகணும். Because we have lot of டைம்லாம் இல்லை எக்ஸாமில். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த சொற்ப நேரத்தில் நம்ம பயன்படுத்திக்கிட்டு அழகாக அந்த ஒரு மார்க் எடுத்துகிட்டு போகணும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டே ஃப்ராக்ஷனை மட்டும் உனக்கு கம்பேர் பண்ணுறேன். ஸோ ஒரு ஃப்ராக்ஷனை பொறுத்தவரையும் A by B C by D, ரெண்டு ஃப்ராக்ஷனாக இருந்தால் A by B C by D. இப்போ இது இருக்குல்ல, இதுதான் A by B two by five, இந்த பக்கம் இருக்கிறது த்ரீ பை எயிட் வந்து சி பை டி. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் எது ரெண்டுத்தையும் கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும்னா இது ரெண்டுத்தையும் கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும். நான் ரெண்டு வழிமுறை சொல்கிறேமா. ஃபர்ஸ்ட் ஒரு மெத்தட் சொல்கிறேன், இன்னொரு வழிமுறையும் சொல்லித்தரேன். ரெண்டுமே ஈஸி தான். இப்போ இது ரெண்டையும் எட்டையும் பெருக்கு பதினாறு. That means எதை எதையும் பெருக்கிருக்கேன், ஏவையும் டியையும் பெருக்கிருக்கேன். அடுத்தது பியையும் சியையும் பெருக்க போறேன். பியையும் சியும் அஞ்சு மூணு என்ன பதினஞ்சு.
இப்போ பதினாறு பெருசா பதினஞ்சு பெருசா? பதினாறு தான் பெருசு. கரெக்டா? பதினாறு தான் பெருசா. அப்போ இந்த பக்கம் இருக்கக்கூடிய டூ பை ஃபைவ் தான் large, three by eight small. புரியுதா சொல்றது? ரெண்டு நம்பரையும் என்ன பண்ண போறேன், கிராஸ் மல்டிப்ளை பண்ண போறேன். அப்படி கிராஸ் மல்டிப்ளை பண்ணும்போது ரெண்டு எட்டு பதினாறு, மூ அஞ்சு பாஞ்சு. இது ரெண்டுத்துல எது பெருசு? பதினாறு. அப்ப பதினாறு பெருசானதுனால இது லார்ஜு, இது ஸ்மாலு. அப்ப இது முடிஞ்சிருச்சு. அப்ப இதை எடுத்துட்டு போய் அடுத்ததோட நான் கம்பேர் பண்ணுவேன். இப்படி தான் போகணும். ஓகேவா? ஸோ இதுதான் உனக்கு நான் கற்றுக் கொடுத்த ஒரு சின்ன லாஜிக். இதை வச்சு இந்த மாதிரி கீழே வேல்யூஸ் ரொம்ப சின்னதாக இருந்துச்சுன்னா மல்டிப்ளை பண்ண உனக்கு ஈஸியாக இருந்துச்சுன்னா நீ ஈஸியாக மல்டிப்ளை பண்ணிட்டு போயிடலாம். இல்லைனா தான் வேற மெத்தடும் உனக்கு சொல்லித்தரேன், அது கொஞ்சம் பெருசாக இருக்கிற நம்பருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் பாருங்க, இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது எது பெருசு வந்துச்சு? Two by five. இப்போ அது கூட ஃபோர் பை நைனை நான் கம்பேர் பண்ணுறேன்னு வச்சுக்கோ. Two nine sir eighteen, four five sir twenty, twenty தான் பெருசு. அப்போ ஃபோர் பை நைன் பெருசு. அப்போ ஃபோர் பை நைனை ஃபைவ் பை தேர்ட்டீனோட கம்பேர் பண்ணுறேன். தேர்ட்டீன் ஃபோர் சார் என்னம்மா? Twenty six fifty two, fifty two. Nine five sir forty five. எதுமா பெருசு? ஃபோர் பை நைன். இந்த பக்கம் நம்பர் பெருசானதுனால இது பெருசு. அடுத்தது ஃபோர் பை நைனை எதோட கம்பேர் பண்ணுறேன்னா சிக்ஸ் பை லெவனோட கம்பேர் பண்ணேன். Forty four nine six sir fifty four. So அப்போ இந்த பக்கம் இருக்கிற நம்பர் தான் பெருசாக வந்துச்சு. ஸோ ஃபைனலாக எதுதான் பெரிய ஃப்ராக்ஷன்? Six by eleven. ஓகேவா? இத்தனை கம்பேரிசன் இருக்கும்போது எது பெருசுன்றது ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். இன்னொரு முறை கூட நான் சொல்லிடுறேன், என்ன பண்ணியிருக்கேன்னு தெரியுதா? ஃபர்ஸ்ட் இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ண ரெண்டு எட்டு பதினாறு ஐமூ பாஞ்சு, பதினாறு பெருசுன்னு இருக்கிறதுனால இந்த பக்கம் இருக்கிற ஃப்ராக்ஷன் பெருசுன்னு சொல்லிட்டேன். அடுத்தது ரெண்டு பை அஞ்சு, இந்த பெரிய எடுத்துன்னு போய் அடுத்ததோட கம்பேர் பண்ணுறேன். ஸோ ஃபோர் பை நைனோட கம்பேர் பண்ண இருபது வந்துச்சு. ரெண்டு ஒன்பது பதினெட்டு, நாலு அஞ்சு இருபது. ஸோ இந்த பக்கம் இருக்கிறது பெருசுன்றதுனால இதை எடுத்துட்டு போயிட்டு திருப்பி அஞ்சு பை மூணோட கம்பேர் பண்ணேன். ஸோ ஐம்பத்தி ரெண்டு வந்துச்சு, இது பெருசு. திருப்பி எடுத்துட்டு வந்து கம்பேர் பண்ணும்போது இது வந்துருச்சு. இப்போ இதுக்கு இன்னொரு ஷார்ட்கட் நான் சொல்றேன்.
ஓகேவா? இது ஒரு ஷார்ட்கட். இப்படி மல்டிப்ளை பண்ணி மல்டிப்ளை பண்ணி என்ன பண்ணலாம், கண்டுபிடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம், டக்குன்னு முடிஞ்சிடும் வேலை இல்லையா? இன்னொரு ஷார்ட்கட் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இதுங்களுக்குள்ள டிஃப்ரென்ஸ் எழுதிருங்க. டிஃப்ரென்ஸ் முன்ன டிஃப்ரென்ஸ் வந்து முன்ன என்ன வந்துச்சு, ஒன்று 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 ஒன்றுன்னு வந்துச்சு. இப்போ என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு வித்தியாசம். ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உள்ள வித்தியாசம் என்னமா, மூணு. மூணுக்கும் எட்டுக்கும் உள்ள வித்தியாசம் அஞ்சு. நாலுக்கும் ஒன்பதுக்கும் உள்ள வித்தியாசம் அஞ்சு. அஞ்சுக்கும் பதிமூணுக்கும் உள்ள வித்தியாசம் எட்டு. ஆறுக்கும் பதினொன்றுக்கும் உள்ள வித்தியாசம் அஞ்சு. ஓகே, இப்போ பாருங்க, இதுதான் வித்தியாசம். ஸோ இந்த வித்தியாசத்தை வச்சு தான் இப்போ நான் போடவே போறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இந்த வித்தியாசத்தை கண்டுபிடிச்ச உடனே எல்லா நியூமரேட்டரும் அப்படியே எழுத போறேன். ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அந்த வித்தியாசத்துக்கு நேராக என்ன பண்றேன், அதோட நியூமரேட்டரை எழுதுறேன், வேற ஒன்றும் புதுசா பண்ணல. இப்போ இந்த கீழே இருக்குல்ல, இந்த நம்பரினுடைய எல்சிஎம் எடுக்க போறேன். இப்போ மூணு அஞ்சு எட்டு, நம்ம கிட்ட மூணே நம்பர் தான் இருக்கு. அஞ்சு மூணு முறை ரிப்பீட் ஆயிருக்கு, அது வேணாம். நம்ம கிட்ட என்ன இருக்கு, மூணு அஞ்சு எட்டுன்னு மூணு புது நம்பர் இருக்கு. ஸோ மூணு அஞ்சு எட்டுக்கு எல்சிஎம் எடுத்து பார்த்தோன்னா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி. ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல எது பெரிய நம்பர், எட்டு. எட்டு மற்ற வாய்ப்பாடால் வகுப்படுதான்னு பார்ப்பேன். வகுப்படலைன்னா அது எல்சிஎம்மாக இருக்காது. ஸோ நான் எட்டு என்ன பண்ணுவேன், ஒமிட் பண்ணிட்டு மூணையும் அஞ்சையும் பெருக்கிக்கோ. மூணையும் மூணுக்கும் அஞ்சுக்கும் எல்சிஎம் எடு. மூணுக்கும் அஞ்சுக்கும் எல்சிஎம் எடுத்தனா பதினஞ்சு வரும். ஸோ ஃபைனலாக பதினஞ்சோட எட்டை பெருக்குனா என்ன வந்துடும், நூற்றி இருபது வந்துடும். ஸோ நூற்றி இருபது தான் இதனுடைய எல்சிஎம். ஓகேவா? எல்சிஎம் கூட ஷார்ட்கட் இருக்குமா, நான் அது வேணா அடுத்த கிளாஸ்ல சொல்றேன். ஓகே, இப்போ நூற்றி இருபது தான் எல்சிஎம். எல்லா இந்த பின்னத்தோடையும் என்ன பண்ண போறேன், ரெண்டு பை மூணு இன்ட்டு நூற்றி இருபது, மூணு பை அஞ்சு இன்ட்டு நூற்றி இருபது, நாலு பை அஞ்சு இன்ட்டு நூற்றி இருபது, அஞ்சு பை எட்டு இன்ட்டு நூற்றி இருபது, ஆறு பை அஞ்சு இன்ட்டு நூற்றி இருபது. இதை அடித்து சால்வ் பண்ண ஆன்சர். இதை அடித்தா நாற்பது முறையா, ரெண்டு நாற்பது எண்பது. அப்போ இந்த பின்னத்தினுடைய மதிப்பு எண்பது. இதை அடித்தா அஞ்சு பன்னெண்டுல எத்தனை முறை அடியும், இருபத்தி நாலு முறை. ஸோ மூ இருபத்தி நாலு எழுபத்தி ரெண்டு. எண்பதை விட எழுபத்தி ரெண்டு சின்னது தான், அப்படி தான் பெருசு இது ரெண்டுத்துல. அடுத்தது இதை அடிச்சா அதே இருபத்தி நாலு, நாலு இருபத்தி நாலு தொண்ணூற்றி ஆறு. அப்போ இதை ரெண்டு கம்பேர் பண்ணும்போது நாலு பை அஞ்சு பெருசாயிடுச்சு. இதை அடி எட்டு நூற்றி இருபதால் அடிச்சா ஸோ ஒன் டைம், இப்போ தான் பார்த்தேனே எத்தனை முறைன்னு பார்த்தேன், பதினஞ்சு முறை. ஸோ I பாஞ்சு எழுபத்தி அஞ்சு. ஸோ இதை அடிக்கிறேன் ஃபைனலாக இருபத்தி நாலு நூற்றி நாற்பத்தி நாலு வந்துச்சு. இதில் எது பெரிய நம்பர், நூற்றி நாற்பத்தி நாலு. ஸோ இதோட டெசிமல் ஃப்ராக்ஷனாக இருக்கக்கூடிய ஆறு பை பதினொன்று தான் பெருசாக இருக்கும். ஓகேவா? ரெண்டு மெத்தட் கற்றுக் கொடுத்துருக்கேன். ஒன்று கிராஸ் மல்டிப்ளை பண்ணினே அடுத்தடுத்த நம்பரோட கம்பேர் பண்ணி போகலாம். இல்லையா எல்லாத்தினுடைய வித்தியாசத்தை எடுத்து எழுதிட்டு அதனுடைய நியூமரேட்டர் மதிப்பெல்லாம் மேலே எழுதிட்டு எல்சிஎம் எடுத்து குறுக்கு பெருக்கல் அடிச்சு வர விடையை வச்சு சொல்லலாம். உனக்கு சின்ன நம்பராக இருக்கும்பொழுது கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறது ஈஸியாக இருக்கும். பெரிய நம்பராக இருக்கும்போது எல்சிஎம் எடுத்தோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அது மாதிரி ஒரு கொஸ்டின் எழுதி போடுறேன் உங்களுக்கு. ஓகேவா?
பார்த்துக்கோங்க, எக்ஸாமில் கேட்டாங்கன்னா வீணா மார்க்கை விட்டுறாதீங்க. ஸோ ஒரு கொஷின், ஃபைனல் கொஷின் எழுதி போடுறேன், எழுதிக்கோங்க. Seven by eleven, eight by thirteen, nine by fourteen and eleven by fifteen. ஓகேவா? ஸோ இதுக்கு வித்தியாசத்தை ஃபஸ்ட் எழுதிடலாம். ஏழுக்கும் பதினொன்றுக்கும் வித்தியாசம் நாலு, எட்டுக்கும் பதிமூணுக்கும் வித்தியாசம் அஞ்சு, ஒன்பதுக்கும் பதினாலுக்கும் வித்தியாசம் என்ன வந்துச்சு? அஞ்சு, பதினொன்றுக்கும் பதினஞ்சுக்கும் வித்தியாசம் ஒன்று. அப்போ நாலுக்கும் அஞ்சுக்கும் தான் எல்சிஎம் கேட்குறாங்க. நாலுக்கும் அஞ்சுக்கும் எல்சிஎம் என்னமா வரும்? இருபது. பார்த்தாலே சொல்லிடலாம், நாலு அஞ்சு இருபது, அதே தான் எல்சிஎம்மாக இருக்கும். ஸோ என்ன பண்ண போகிறேன், நியூமரேட்டர் அப்படியே எடுத்து எழுத போகிறேன். ஏழு எட்டு ஒன்பது பதினொன்று. ஸோ ஏழு பை நாலு இன்ட்டு இருபது அடித்தா அஞ்சு, ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு ஃபஸ்ட்டு இது. அடுத்தது எட்டு பை அஞ்சு இன்ட்டு இருபது எல்சிஎம் அடித்தா நாலு, எட்டு நாள் முப்பத்தி ரெண்டு. அடுத்தது ஒன்பது பை அஞ்சு இன்ட்டு இருபது அடித்தா நாலு, சாரி நாலு, ஒன்பது நாள் முப்பத்தி ஆறு. அடுத்தது பதினொன்று பதினொன்று பை நாலு இன்ட்டு இருபது அடித்தா ஐம்பத்தி அஞ்சு. ஸோ இருக்கிறதுலே பெரிய வேல்யூ எதுன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று பை பதினஞ்சு. அந்த டெசிம அந்த ஃப்ராக்ஷன் தான் இருக்கிறதுல என்னவா இருக்கும், பெரிய ஃப்ராக்ஷனாக இருக்கும். This is this one is the largest, பெரிய பின்னம். ஓகேவா? ஸோ ஈஸியாக தான் புரிஞ்சிச்சா? ஸோ இப்போ உங்களுக்கு ரெண்டு கொஷின் தர போகிறேன். ஸோ ரெண்டு கொஷினையுமே சால்வ் பண்ணி எனக்கு என்ன பண்ண போறீங்க, ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் போட போறீங்க. ஸோ வைட்டே மறக்காமல் ஆன்சர் பண்ணுங்க, ஏன்னா அப்போ தான் எங்களுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் உங்கள் கூட சால்வ் பண்ணுறதுக்கு. So note down the question. Three by eight, two by five, six by eight and nine by ten. This is your first question. And second question, eleven by twelve, fourteen by fifteen, eight by nine and six by seven. So this is your second question. ரெண்டுத்துலையுமே எனக்கு லார்ஜஸ்ட் ஃப்ராக்ஷனை மட்டும் சொன்னால் போதும். Which one is the largest fraction, இவற்றில் எது பெரிய பின்னம் அது மட்டும் எனக்கு சொன்னால் போதும், மற்ற எதுவுமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு ஷார்ட்கட்டோட உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு இந்த ஒரு முக்கியமான ஒரு கொஷனுக்கு நம்ம மார்க் எடுத்துருப்போம்னு நினைக்கிறோம். இன்னும் அல்ஜிப்ராலலாம் நிறைய ட்ரிக்ஸ் அண்ட் இதெல்லாம் இருக்குது. நம்ம அல்ஜிப்ராய்க்கு வச்சு சிம்பிளிஃபிகேஷன் எப்படி சிம்பிளாக போடுறதுன்றதெல்லாம். ஸோ எல்லாத்துக்குமே வீடியோஸ் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கும். தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க முப்படை பயிற்சி மையத்தை. ஸோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. உங்களுடைய ஆதரவு இருக்கும்போது எங்களுடைய வீடியோக்கள் இன்னும் உங்களை தேடி அதிகமாக வர ஆரம்பிக்கும். Thank you.